என்கிட்ட சில கருத்துக்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த சமூகம் சமுதாயம் இதெல்லாம் வந்து கட்டாயமாக மாற்றணும் நம்ம. இப்போ அதில் குறிப்பிட்டு பார்க்குறது நம்ம அடிக்கடி நிறைய பேசுவோம். நம்ம மக்கள் அரசியல் அதை எப்பயுமே பிரித்து பார்க்கக்கூடாது, அதை மக்கள் அரசியல்னு சேர்த்து தான் பார்க்கணும் நம்ம. அது அதில் குறிப்பாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, மக்களை அரசியல்படுத்தணும். மக்களை அரசியல்படுத்துங்கிறது இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கிறதுல மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கற்பிக்கணும். அதை எங்கே கேட்கணும், எந்த இடத்துல கேட்கணும், யார்கிட்ட கேட்கணுங்கிறத கற்பிக்கிறது தான் வந்து மக்களை அரசியல்படுத்துதல். இது ஏன் தேவை அப்படின்னா, இந்த சமுதாய மாற்றம் கட்டாயமாக தேவை. அதுக்கு கல்விங்கிற ஒரு பேராயுதம் நிறைய நம்ம ரொம்ப தேவைப்படுது. இதில் நிறைய தலைவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருப்பார், அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானதுன்னு சொல்லியிருப்பார். இதுவே தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் சொல்லியிருப்பார், அதிகாரம் மிக வலிமையானது, எமது அதிகாரமே மக்களுக்கானது அப்படின்னு சொல்லியிருப்பார். நீங்கள் பாருங்கள், இந்த வார்த்தைகள்லாம் படிக்கும்போது நமக்கு வந்து அப்போ அதிகாரம்ங்கிறது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது. அதிகாரத்தை அடைஞ்சிட்டா எல்லாமே எளிமையானது, அதே போல் அதிகாரம் வலிமையானது, அதிக மக்களுக்கானது. இப்படித்தான் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இந்த அதிகாரங்கள்லாம் யாருக்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு? நமக்கான ஆட்கள்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கா? நமக்கான ஆட்கள்ங்கிறது நம்மை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் மக்களுக்கானவர்களாக ஆட்சி செய்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அப்போது அரசியலை நம்ம தவிர்க்கலாம், ஆனால் அரசியல் எங்கேயுமே நம்மளை தவிர்க்காது. அப்போது அரசியலில் கவனம் செலுத்தணும். இருபத்தி ஒன்பது துறை இருக்குது. எத்தனாயிரம் துறை இருந்தாலும் அத்தனாயிரம் துறையும் அர ஆட்சி பண்ணுறது அரசியல். அப்போ நீங்கள் பார்த்துங்க, அரசாங்கம் அரசாங்கத்தை ஆட்சி பண்ணுறது யார் அப்படின்னா அரசியல்வாதி. அந்த அரசியல்வாதி யாராக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். அப்போ மக்கள் வாக்குக்கு பணம் வாங்காதீங்க. வாக்குக்கு பணம் கொடுக்கறதும் தப்பு, பணம் வாங்குறதும் தப்பு. சட்டம் சொல்லுது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு அதுதான் கற்பிக்குது. இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எல்லாரும் படிங்க. அது மட்டும் இல்லாமல் மக்கள்னா என்ன, அரசியல்னா என்ன, சமூகம்னா என்ன, என்ன நடக்குது, நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க. என்ன அப்படின்னா, இதை பற்றிலாம் எந்த ஒரு புரிதலும் இல்லை. எனக்கு பணம் இருந்தால் போதும்னு நினச்சேன்னா, பணம் இருந்தால் போதும்னு நினச்ச நாடுகள் இன்னைக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம கண்ணால் பார்க்குறோம். நம்ம பணம் அவசியம் வாழ்கிறதுக்கு, ஆனால் பணம் மட்டுமே அவசியம் இல்லை. ஒரு சின்ன விஷயத்த சொல்லிக்கிறேன். நம்ம பணம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நினச்சோன்னா, இந்த சமூகம் ஒரு குற்ற சமூகமாக மாறிடுச்சு அப்படின்னா, நாம் யாருக்காக பணம் சேர்த்து வைக்கிறோம்? நம்மளுடைய வருங்கால தலைமுறை, நம்ம பிள்ளைங்க வாழணும்னு தான் பணம் சம்பாதிச்சு வைக்கிறோம். அப்போ இந்த வருங்கால எதிர்கால சமுதாயம் ஒரு குற்ற சமூக சமுதாயமாக இருந்துச்சு அப்படின்னா, நம்மளுடைய தலைமுறை குழந்தைகள் அந்த சமுதாயத்தில் தான் வாழணும். அப்போது எப்படி வந்து ஒரு நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல துணி எடுத்து கொடுக்கணும், நல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, அதே போல் நல்ல சமுதாயத்தை சமூகத்தை உருவாக்கி வச்சுட்டு போகிறது நம்மளுடைய கடமை. இன்னைக்கு கல்வி வியாபாரம் ஆகிப்போச்சு, மருத்துவம் வியாபாரம் ஆகிப்போச்சு, குடிக்கிற தண்ணியும் வியாபாரம் ஆகிப்போச்சு. அப்போ இதெல்லாம் நம்ம என்ன எப்படி சரி பண்ண போகிறோம்? இன்னைக்கு நம்ம நம்ம முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா ஓடுற ஆற்றுல தண்ணி மோண்டு குடிச்சாரு. இன்னைக்கு நாமெல்லாம் ஒரு போத்தலில் தப் டப்பாவில் வச்சு குடிக்கிறோம். நாளைக்கு நம்ம குழந்தை எப்படி குடிக்கும்? இன்னைக்கு நம்ம ப குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் சேர்க்கறதுக்கு ஒன்றாம் வகுப்பு படிக்கிறதுக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் நம்ம படி கட்டுறோம். நாளைக்கு இன்னும் எவ்வளோ தேவைப்படும்? அப்போ இதையெல்லாம் நம்ம வந்து யோசிக்கணும். இருக்கிற இயற்கை வளங்களை பாதுகாக்கணும், மலையை பாதுகாத்து வைக்கணும், ஆறுகளை பாதுகாத்து வைக்கணும், அப்புறம் குடிக்கிற தண்ணியை பாதுகாக்க பாதுகாத்து வைக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் நம்ம வந்து கவனம் செலுத்தலை அப்படின்னா கட்டாயமாக இந்த சமுதாயம் ஒரு பெரிய பேரிடரை சந்திக்கும். அதனால் தயவு செய்து அரசியல்லையும் கவனம் செலுத்துங்க, இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுலையும் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக சொல்லிக்கிறது, எதையுமே மாற்ற முடியாது, இங்கே யாரும் சரியில்லைன்னு சொல்கிறதால யாரும் சரியாயிட முடியாது. மாற்றம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை மட்டும்தான் நம்மளால் மாற்ற முடியாது. ஏன்னா அந்த வார்த்தைக்கு வேற எந்த வார்த்தையுமே சொல்ல முடியாது. மாற்றம்ங்கிற வார்த்தையை தவிர எல்லா விஷயங்களையுமே மாற்றக்கூடிய விஷயம்தான், எல்லா வார்த்தைகளையுமே மாற்றக்கூடிய விஷயம்தான். உதாரணம் சொல்கிறேன், தண்ணீர்னு இருக்குது, தண்ணீரை குடிநீர்னு சொல்லலாம், அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மாற்றம்ங்கிற வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தை எதுவும் இல்லை. அப்போ அதை மட்டும்தான் மாற்ற முடியாது. அதை எல்லா மற்ற எல்லாத்தையுமே மாற்றிடலாம். மாறணும்னு நினைக்கிற நாம முதல்ல மாறணும். மாறினா தானாக வந்துடுவாங்க. ஜெயிக்கிற பக்கம் போய் நின்றுக்கிட்டு பேசுறது நம்ம வந்து வீரமாக நினைக்கக்கூடாது. நம்ம நிற்கிற பக்கம் சரியாக இருந்தாலும் அதை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நம்ம வந்து வேலை செய்யணும். இதுதான் நான் வந்து உங்கள்கிட்ட பதிவு பண்ண நினச்சது. இயற்கை வளங்கள் பற்றி பேசணும். மலையிலிருந்து தான் அருவி வருது, அருவியிலிருந்து தான் ஆறு வருது, ஆறுலேருந்து தான் நீர் வருது, நீர்லேருந்து தான் சோறு வருது, சோறுலேருந்து தான் உயிர் வருது, அதுலேருந்து தான் வயிறு வருது. அப்போது நல்லா பார்த்துங்க, மலைக்கும் நம்முடைய உயிருக்கும் வயிறுக்கும் எப்படின்னா தொடர்பு இருக்குன்னு பாருங்கள். அப்போ வயிறுக்கும் உயிருக்கும் தொடர்புடைய மலையை வெட்டி வெட்டி நம்ம விற்கிறோம். அப்போ மலை எவ்வளோ அவசியங்கிறத நம்ம உணரணும். இதுதான் நம்ம சொல்ல வரோம். அப்போது இயற்கை வளங்களை பாதுகாக்கணும், மக்களை எல்லாம் ஒற்றுமையாக ஒரு தகவல் அறிந்த குடிமக்களாக நம்ம வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் எப்படி இங்கே நம்மளுக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, மக்களை வந்து ஒரு பயனாளிகளாக கையேந்தி எப்போ இலவச திட்டம் கொடுப்பாங்க, எப்போ ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, எப்போ இலவச வேட்டி கொடுப்பாங்க, எப்போ அரிசி கொடுப்பாங்க, இப்படி தான் நம்மளை வந்து கையேந்த வச்சிருக்கு. இதில் நிறைய கருத்து முரண் இருக்கலாம். ஆனால் என்ன நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, இதையெல்லாம் செய்ய வேண்டியது ஒரு அரசோட கடமையா இல்லை ஒரு குழந்தைக்கு? நம்ம வந்து பகத்சிங் பேசியிருப்பாரு, பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுதான் என்னோட கனவு கனவு இந்தியான்னு சொல்லி பேசியிருக்காரு. அவர் ஏதாவது பேசுனதுல பாருங்க என்ன கேட்குறாரு, அலற குழந்தைக்கு பால் கொடுக்கணும், பால் வேணும், ஒரு படிப்பு தேவைப்படுற மாணவனுக்கு கல்வி கொடுக்கணும், ஒரு வேலை தேடுற இளைஞனுக்கு அவருக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கணும். இதை மூணு கொடுத்துட்டா அந்த சமுதாயம் முன்னேறிடும். இதுல என்ன சிக்கல் இருக்கு? ஆனா இதுல ஏன் நம்ம கொண்டு வந்து இலவசத்தை வச்சாங்க அப்படிங்கிறத இந்த சமுதாயம், இந்த சமூகம் யோசிச்சு பார்க்கணும். இதுல குறிப்பா இதுக்கு முன்னாடி இருந்த தலைமுறை எப்படி இருந்துச்சு கூட விட்டுறலாம். இதுக்கப்புறம் வர தலைமுறையாக இதெல்லாம் யோசிக்கணும். நம்ம அரசியல் மேலே கவனம் செலுத்தணும். யார் மக்களுக்காக வேலை செய்கிறாங்க, யார் மக்கள் கூட களத்தில் நிற்கிறாங்கன்னு யோசிக்கணும். யாரும் சரியில்லையா, யாரும் சரியில்லைன்னு சொல்கிற நீங்கள் வந்து நின்றுங்க. யாரும் சரியில்லைன்னு சொல்லிட்டோம் நம்ம, அப்போ யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை, அப்போ யார் மேலேயுமே நிற்கலாம், நீங்களாவது நில்லுங்க. அப்போ இல்லை யார் சரியாக இருப்பாங்களோ அவங்களுக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க. ஜாதி பார்த்து ஓட்டு போடுறது, மதம் பார்த்து ஓட்டு போடுறது, கட்சி காலங்காலமாக நான் ஓட்டு போட்டுட்டேன்னு ஓட்டு போடுறது, அதே போல் வேறு வழியே இல்லை என்னோட சொந்தக்காரர் இருக்கிறான்னு ஓட்டு போடுறது, இது எல்லாமே இந்த சமூகத்தை சீரழிச்சிடும். தயவு செய்து மக்கள் மேலேயும் மக்கள் நலன் மேலேயும் இந்த இயற்கை மேலேயும் யாருக்கு வந்து உணர்வு இருக்கோ, யார் அதுக்காக களத்தில் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. இல்லையா நீங்களே அந்த நபராக மாறிடுங்க. இதுதான் வந்து என்னோட கோரிக்கை. இதில் ஏதாவது பேசின தவறு இருந்தால் தப்பாக எடுத்துக்காதீங்க, மன்னிச்சிடுங்க.
ஓகே.